வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காலையிலேயே ஹரியானாவுடைய தேர்தல், காலையிலேயே வேலையை காட்டிய தேர்தல் ஆணையமா என்ன அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இப்போ ஹோடா வந்து ஒரு புகாரை சொல்லியிருக்காரு. அதாவது பைவானி தொகுதியோட எஸ்பி அவர் வந்து bjp க்கு சார்பாக பண்ணுறாரு, இதை வந்து தேர்தல் ஆணையம் கண்டிக்கணும்னு நேற்று நைட்டு சொல்கிறாரு. அப்போ நேற்று இரவில் நடந்தது என்ன? ஒன்று, இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா, அதாவது அசோக் தன்வர் நேற்று வந்து congress இல் சேர்றார், bjp யிலேருந்து வந்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்தவுடனே பல ஊர்களில் அவருடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கி காலையிலே தெரியுது. இந்த ஊர் கட்டுப்பாட்டில் டிராக்டர்லாம் வந்து மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு தொகுதியில் அடித்து ஆடும் congress அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி congress உக்கு பெரிய உற்சாகம். ஏன்னா வினோஸ் போகத்தில் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு தொகுதி வாரியாக இன்றைக்கி காலையில் நடந்து கொண்டிருப்பது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலோடு நம்ம வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கட்டார் அவர்கள் நேற்று, அதாவது வந்து இந்த தேர்தல் பிரச்சாரம்லாம் முடிஞ்ச பிறகு மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் முகவர்கள்லாம் கூப்பிட்டு பேசுகிறார், நம்ம வந்து எப்படி இருக்கணும், ஏன்னா கட்டார் அவர்கள் மூஞ்ச காட்டினா ஓட்டு கிடைக்காதுன்ட்டு கட்டார் அவர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் bjp கலந்துக்க வைக்கல. ஆனால் கட்டார் தான் பெரும்பாலான இடத்துல ஆட்களை போட்டது. ஏன்னா அவர் வந்து modi யுடைய ஆள். அவர் நேற்று கூட்டத்தில் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய முகவர்கள்ட்ட வலியுறுத்துகிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படிங்கிறது அங்கேருந்து வரக்கூடிய தகவல். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பைவானி தொகுதியில் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அங்கே வந்து bjp க்கு சார்பாக எஸ்பி போகிறார் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தலையிடணுங்கிறாரு. நமக்கு தெரிஞ்சு தேர்தல் ஆணையம் தலையிடாது. அதனால் பைவானி தொகுதியை பொறுத்த வரைக்கும் bjp க்கான ஒரு முன்னேற்றம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோடா ஹோடா வந்து சாம்பல் கிளப் அப்படிங்கிற தொகுதியில் நிற்கிறார், கண்டிப்பாக ஜெயிப்பார். அதாவது அங்கே வந்து bjp இல்லைங்கிற அளவுக்கு அடிச்சாடுறார். ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் congress உடைய முதல்வர் வேட்பாளர் அடிச்சாடுறாருன்னு சொல்கிறாங்க காலையிலேருந்து வரக்கூடிய தகவல்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனில் விஜ் அப்படிங்கிறவர் யாருன்னா உங்களுக்கு ஒன்றிய அமைச்சர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர், உள்துறை. அவர் வந்து அம்பாலா தொகுதி, அம்பாலா தொகுதியில் நேற்று இருக்கக்கூடிய நேற்று முன்றி முன்தினம் அவர் சில வேலைகளை பார்த்துருக்கார் bjp சார்பாக. அம்பாலா தொகுதியில் கடுமையான போட்டி நடக்குது அப்படிங்கிறது தான் இப்போ வரக்கூடிய தகவல்கள். bjp யா congress ஆ நெக் டு நெக் ஃபைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லானாபாத் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா அபய் சிங் சௌதாலா, அபய் சிங் சௌதாலாங்கிறவர் ஒரு தனி கட்சி. எல்லானாபாத்தில் அவர் முன்னணியில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல். ஏன்னா அவர் வந்து அங்கே வந்து congress bjp யை தாண்டி மக்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இந்த ஓட்டு போடுவாங்கல்ல, அதெல்லாம் அவங்க ஆட்கள் நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க. அதனால் சௌதாலாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது காலையில் இருந்த தகவல். ஏன்னா இப்பயே கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் வாக்கு ஆயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடியவங்க ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க, இந்த சுயேட்சைகளுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி bjp க்கு ரொம்ப சவாலாக இருக்குது. ஏன்னா bjp யை சேர்ந்த அமைச்சர் ஒருவர், அவர் தனிச்சு நிற்கிறார். அவர் தொகுதியில அவர் தான் கிங்கு, அடித்து தூக்குறார். இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய பெரிய மாற்றத்துக்கு தயாராகி விட்டதோ அப்படிங்கிறது தோணுது. ஏன்னா மக்கள் வந்து இந்த ஃபோர்ஸுங்கிறாங்கல்ல, அது வந்து ரொம்பவே அதிகமாகுது. இந்த ஆட்சிக்கு எதிரான கோபத்தில் வந்து ஓட்டு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வண்டி கட்டிட்டுலாம் வந்து ஓட்டு போடுவாங்கல்ல, அந்த சம்பவம் நடக்குது. இன்னொன்று முக்கியமான விஷயம், குமாரி சிரிசா அவங்க ஏற்கனவே வந்து இறங்கி வேலை பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவரும் அசோக் தன்வர் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து இன்னைக்கு வால்மீகின மக்களிடையே ஒரு பெரிய விஷயம். ஏற்கனவே பட்டியலிட மக்களில் சமர் அவங்க மட்டும்தான் congress ஓட்டு போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பெரும்பாலான வால்மீகி மக்கள் இருக்கக்கூடிய தொகுதியிலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஆதரவான மனநிலை வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி பட்டியலின மக்களுடைய தொண்ணூறு சதவீதமான வாக்குகள் இன்றைக்கி காங்கிரஸுக்கு திருப்பினதில் முக்கியமானது அசோக் தன்வர் தான். அவர் நேற்று ரொம்ப நல்ல கல கடுமையாக வேலை பார்த்துருக்காரு. ஏன்னா rahulgandhi சொல்லியிருக்காராம், உங்களுக்கு உங்கள் நல்ல விஷயம் பண்ணுவோம், ஏன்னா திடீர்னு வந்து சேர்ந்துருக்காரு, நல்லா பொறுப்பு கொடுப்போம்னு சொன்னதுனால அவர் இறங்கி வேலை பார்க்குறாரு. அநேகமாக அவருக்கு ராஜ்யசபா எம்பி கிடைச்சாலும் கிடைக்கலாம். அசோக் தன்வர் ராஜ்யசபா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு எம்பியாக இருந்தவர் காலையில் bjp ஆதரவாக வாக்கு கேட்டு சாயங்காலம் போய் கா காங்கிரஸில் வந்து சேர்ந்தவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகுவா அப்படிங்கிற இடத்துல பஞ்சகுவா அப்படிங்கிற இடத்துல வந்து சைனி போய் அவங்க மனைவியோட சேர்ந்து யாகம் பண்ணியிருக்காரு. அது முக்கியமாக அங்கே மக்கள்கிட்ட பேசப்படுது. ஏன்னா இப்போ என்னென்னா அவன் யாகம் அவன் யாகமா, ஏன்னா கடைசி நேரத்தில் தன்னுடைய முதல்வர் பதவியை காப்பாற்றிக்க எப்பயும் பிஜேபிக்காரங்க பண்ணுவாங்கல்ல, அதை வச்சு ஏதாவது ஒரு ஒரு இது பண்ண இல்லை கடவுள்கிட்ட ஒரு நம்பிக்கை. கடைசி நேரத்தில் சைனி அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்த யாகம் அது வேற மக்கள்கிட்ட போயிட்டு இருக்குது. அது எப்படி போயிடுச்சுன்னா, ஏ கடைசியில் நிறையா பாவம் பண்ணிட்டாரு, அதுக்கு பிராயச்சித்தம் பண்ண கடவுள்கிட்ட போயிட்டாரு, தோக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான மக்கள்கிட்ட நெகட்டிவான இமேஜ் வருது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிவானி அப்படிங்கிற தொகுதி இப்போயே சொல்லி கன்ஃபார்மாக ஜெயிக்கிறார் சிபிஐ, இந்தியா கூட்டணியில் இருக்கார். அங்கேயும் நல்ல ஃபோர்ஸ். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சிபிஐயுடைய கொடி தான் அங்கே இருக்குதே ஒழிய பிஜேபியை ரொம்ப தடுமாறி இருக்க வேண்டிய நிலைமை. இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா இப்போ இதில் நம்ம ஹரியானாவில் ஒரு பக்கம் bjp வலிமையே அப்படி இல்லை பணம், அதையும் சார்ந்து அசாம் முதலமைச்சர் சௌகான் இவர்கள், அதுவும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விமில் ராஜ் விமில் ராஜ் அனில் ராஜ் ஏற்கனவே அவர் வந்து உள்துறையில் துணை அமைச்சராக இருந்தார் போன கவர்மெண்ட்டில். அப்படி மொத்தமாக வந்து படையை இலக்கி சைலண்ட்டாக நிறைய வேலைகளை பார்த்தாலும் மக்களுடைய பெரும் கோபத்துக்கு முன்னாடி அது வந்து எடுபடுது. அதுவும் குறிப்பாக வச்சுன்னா கிராமப்புறத்தில் இந்த தடவை bjp வாஷ் அவுட்டுங்கிறாங்களா அந்த அளவுக்கு ஆக போகிற மாதிரி தான் நிலைமை வருது. ஏன்னா வண்டி கட்டிட்டு வந்து ஓட்டு போடுறாங்க, டிராக்டர்லேருந்து ஓட்டு போடுறாங்க, டிராக்டர் நிறைய பேர் தடுக்கிறாங்க. நீங்கள் விஷுவல் பார்த்தீங்கன்னா தெரியும், bjp அந்த போலீஸ் தடுக்குது, டிராக்டர்லாம் வச்சுட்டு மொத்தமாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கே பெரிய தகராறு ஓடிட்டு இருக்குது. அப்புறம் அங்கே போ ஆஃபீஸர்லாம் வந்து இல்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்லி அது பெரிய விஷயம் ஓடிட்டு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த சிர்சா அப்படிங்கிற தொகுதியில் வந்து ஹரியானா லோக்தள கட்சி, லோகித் கட்சி அங்கே நிற்கிது. அது கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறங்கிற மாதிரி தான் காலைல சொல்கிறாங்க. அதனால் சிர்சா தொகுதியில் கொஞ்சம் காங்கிரஸுக்கும் பிஜேபியும் இல்லாமல் ஒரு அந்த கட்சியை சேர்ந்தவங்க வருவாங்க. அதே மாதிரி சொன்னீங்கன்னா தோஷம் அப்படிங்கிற தொகுதியில் முன்னாள் எம்பி சுமிதி ஸ்ருதி சௌத்ரி அவங்கள வந்து bjp நிறுத்தியிருக்காங்க. அவங்க அந்த தொகுதியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி, இதெல்லாம் bjp க்கு ஆதரவான தொகுதிகள் தோஷம். அதே மாதிரி டப்வாலி அப்படிங்கிற தொகுதியில் வந்து தேவிலால் பேர நிற்கிறார், அவரும் அடிச்சாடுறார். இது வரைக்கும் இதில் இருக்க தகவல் சொன்னோம். இப்போ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை ரீவாரி அப்படிங்கிற தொகுதி இருக்குது. அதில் வந்து காலையிலேருந்தே bjp வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வச்சு ஓட்டு போட்டுட்ருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவங்க வந்து ம மக்களை அச்சுறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம். இப்படி எல்லா விதமான விஷயம் இருந்தாலும் காலையிலேருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, பொதுவாகவே அக்னிவீர் திட்டம் அப்படிங்கிறது அங்கே பெரிய மக் அதாவது கிராமப்புற மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு போய் சேர்ந்துருக்குது. rahulgandhi பேசினது கடைசி நாளில் நம்ம modi வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் bjp நூற்றி இருபது பேரணி நடத்தியிருக்காங்க, congress எழுபது பேரணி. மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ரெண்டு கோடி ஆயிரத்தி முப்பத்தோரு வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, இருபதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பூத். அதில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் bjp எப்படி தடுமாறுது அப்படின்னா, எல்லா கட்டமைப்பு வசதிகள் இருந்தும் பெருமக்களுடைய கோபம், congress உடைய வாக்குறுதிகள், அதாவது அடிப்படை ஆதார விலை கொடுப்போம், அதுக்கப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், பெண்களுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம், அக்னிவீர் திட்டத்தை முறைப்படுத்துவோம், இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. அதே மாதிரி விகோ விகோஸ் பகத் போனது, இதெல்லாம் வந்து congress உக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். எல்லாத்தையும் தாண்டி மனோகர்லால் கட்டார் அப்படிங்கிறவர் ஒம்பது வருடமாக கவர்மெண்ட்டை சீரழிச்சிட்டாரு. கீழே இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம், நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா bjp யுடைய தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா மனோகர்லால் கட்டாருடைய ஆட்கள் எங்கெங்கே போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் bjp ஆட்கள் வேலை செய்ய மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இது கர்னல் அந்த தொகுதியில் கட்டார் ஜெயிக்கிற அவருடைய ஆதரவாளர் தான் போட்டிருக்காரு. ஆக்சுவலாக கர்னல் தொகுதியில் யாரை போட்டிருக்கணும்னா சைனியை போட்டிருக்கணும், அவர் தான் அங்கே எம்எல்ஏ. அவரை தூக்கிட்டு டடாப்னு ஒரு தொகுதியை தூக்கி போடுறாங்க. ஏன்னா அந்த கர்னல் தொகுதிங்கிறவருக்கு கட்டாருக்கு வேண்டிப்பட்டவரை போடணும் அப்படிங்கிறதுனால. அதனால் இன்றைக்கி இருக்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது குருச்சேத்ரா, குருச்சேத்ராவில் சாவித்திரி ஜிண்டால். இப்போ என்ன சிக்கலாகுதுன்னா சாவித்திரி ஜிண்டாலுடைய பாய்ச்சல், அவங்க தான் இந்தியாவிலேயே பெரிய பணக்கார பெண்மணி, சுயேட்சை அணிக்கிறாங்க. அவங்க ப பையன் வந்து bjp. சாவித்திரி ஜிண்டாலோடைய அந்த ஒரு ஒரு பணம் பலம் அதெல்லாம் அந்த, ஏன்னா நிறைய தொழிற்சாலை வச்சிருக்கனால மொத்தமாக தொழிலாளர்களாக வந்து ஓட்டு போடுறாங்க காலையிலேருந்தே. அப்போ இது வந்து சாவித்திரி ஜிண்டால் ஜெயிச்சிருவாங்களாங்கிற நிலைமை. இப்போ சாவித்திரி ஜிண்டால் யாரோட ஓட்டை வாங்குறாங்க? bjp ஓட்டை வாங்குறாங்க. ஏன்னா அவங்க பையன் வந்து bjp தான், bjp க்கு தான் சார். அவங்க மட்டும் நிற்கலைன்னா bjp ஜெயிச்சிடும், கன்ஃபார்மாக ஜெயிக்குது. அப்போ bjp க்கு சுயேட்சைகளாலும் தலைவலி, ஏற்கனவே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை, இதெல்லாம் சேர்ந்து தலைவலி. congress உக்கு என்ன தலைவலி இல்லை அப்படின்னா, சரியோ தப்போ ஜாட்டினத்தில் ஹோடாவை முன்னிறுத்திட்டாங்க. ஏன்னா ஜோடா ஹோடா சொல்கிறது தான் ரைட்டு. ஆனால் bjp என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹோடா ஜாட்டுக்கு எதிராக மற்ற சமூகங்கள், மராத்தியர்கள், பஞ்சாபியர்கள், யாதவர்கள், இவங்களை ஒன்றிணைக்கிறாங்க.
ஆனால் இன்றைக்கி காலையில் பார்த்தா யாதவர்களில் கூட பார்த்தீங்கன்னா சைனியில் ஒரு அஞ்சு சதவீதம் இருக்காங்க. அவங்க வந்து நவாப் சிங் சைனி முதலமைச்சர் தான். ஆனால் யாதவர்கள்லேயே ஒரு பெரிய பிளவு இருக்குது. யாதவர்கள் congress பக்கம் கொஞ்சம் திரும்புறதை பார்க்க முடியுது. நிறையா ஊரில் அந்த ஊர் கட்டுப்பாட்டெலாம் மீறி யாதவர்கள் வராங்க. பஞ்சாப் கேரி சமுதி அது வந்து ஏற்கனவே வந்து இப்போ ஆம் ஆத்மியோடைய ஃபேக்டர் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு கேட்டதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, ஆம் ஆத்மி தேவையில்லாமல் மண்ணை கவிக்கிறதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி பர்ஃபார்மன்ஸே இல்லையா. இப்போ இப்போ வந்து நம்ம எப்படி சொல்கிறது, வெளியூரில் போய் நம்ம வந்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குது, bjp யோட கூட்டணி வச்சுருக்காங்க, எந்த கட்சிங்க அப்படின்னா நம்ம வந்து ஜி கே வாசனுடைய கட்சிங்க, தமிழ் மாநில congress பெரிய கட்சி அப்படின்னா அங்கே இருக்க மக்களுக்கு தமிழ்நாடு தமிழ் மாநில congress யாருன்னு தெரியாது, நமக்கு தெரியும். அவரும் ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. ஜி கே வாசன் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க சார், அதான் சார் கட்சி. ஏ ஏசி சண்முகம் அவருக்கும் அவராருக்கு ஒருவருக்காவது கொஞ்சம் ஆள் இருப்பாங்க, இவருக்கு கம்மியாக தான் இருப்பாங்க. இப்போ ஜி ஜி கே வாசன் இவங்க இவங்க கட்சி இதெல்லாம் வந்து இது தேவநாதனுடைய கட்சி, இதெல்லாம் தேவநாதனா ஒரு பத்து பேர் இருப்பாங்க. இப்படியாப்பட்ட கட்சியை கூட்டணி வச்சா எப்படி bjp தரும்? அதே போல தான் அங்கே. ஏன்னா bjp க்கு ஒரு பெரிய வலுவான ஒரு ஒரு கையில் ஆட்கள் இல்லை, கீழே இருக்க கிரவுண்டில் வேலை செய்ய மாட்டுறாங்க. அதிகாரிகளை வச்சு, குறிப்பாக தேர்தல் ஆணையம். ஏன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சரான ஹோடா சொல்கிறாரு, ஒரு டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னா யார் இந்த தைரியத்தை கொடுத்தது? இவ்வளோ நாள் பண்ணாமல் கடைசி நேரத்தில் பண்ணுறது ஏன்? ஏன்னா congress நேற்று நிர்வாகிகள் கூட்டம் எல்லாரும் கரெக்டாக இருக்கணும், இத்தனை பூத்துக்கு இத்தனை வந்துடணும், இதான் நம்மளுடைய வாழ்வாசாவை அடித்து தூக்கணுங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அதனால் ஹோடா கலக்கி கொண்டிருக்காருன்னு சொல்லலாம். அவங்க பையனும் நல்லா பண்ணுறா, பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. அதாவது என்னென்னா congress மேலே வைக்கிற அப்படின்னா ஜாட்டின ஜாட்டினம் அப்படிங்கிற ஒன்று வந்து congress, மற்ற இனம்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு bjp கொண்டு வந்தது. ஆனால் என்னென்னா வெகுஜன மக்களுடைய அந்த கோபம் இருக்குல்ல, ஜாதியெலாம் இருக்கட்டுமா, முதல்ல சாப்பாட்டுக்கு வழி இல்லைப்பா, அந்த கோபம் இன்றைக்கி congress க்கு ஒரு பெரிய நம்பிக்கை. இன்றைக்கி நடக்கிற சம்பவத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது, இந்த ஃபோர்ஸெல்லாம் வச்சு பார்க்கும்போது அறுபதுலேருந்து எழுபது சீட்டு congress ஜெயிப்பது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.